அசைக்க முடியாத ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய Varahi Amman Rasi Palan சார்பாக வணக்கம். கடவுளே துணையென்று வாழும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு கூடிய 5 பிரச்சனைகள் தீர்வுக்கு வரப்போகுது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன். அது என்னமா பிரச்சனை? ஆகஸ்ட் மாதமே 15 நாள் முடிஞ்சு போச்சு. இனி இருக்கக்கூடிய நாள்ல மட்டும் எனக்கு என்ன பெருசா நல்லது நடந்துட போகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, கடவுள் நினைச்சாரு அப்படின்னாக்கா கடைசி நேரத்துல கூட நம்மள வெற்றி பெற வைக்க முடியுங்க. அந்த மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளமா இருக்க போகுதுங்கிறத சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. பொதுவாவே மீன ராசிக்காரருடைய குணம் என்ன அப்படின்னா, கஷ்டமோ நஷ்டமோ அது யாருக்கும் வெளிக்காட்டிக்க மாட்டீங்க. உங்களை நிறைய பேர் வந்து அழுத்தக்காரங்கன்னு கூட சொல்லுவாங்க. பாக்குறதுக்கு வந்து பார்த்தோம்னா நீங்க கஷ்டத்தை வெளிக்காட்டுறதுல அப்படின்றதுக்காண்டி நீங்க ரொம்பவே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேருடைய கண் திருஷ்டிக்கு ஆளாகி இருப்பீங்க. இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆளுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் இருக்கணும் அப்படின்னு நீங்க படக்கூடிய கஷ்டத்தை பல பேர் வந்து பல விதமா பேசியும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அது உங்களுக்கு பெரிய வருத்தத்தையும் கொடுத்திருக்கும். இன்னும் சொல்ல போனாக்க கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், கட்டிக்கிட்டவங்களா இருக்கட்டும், நிறைய பேருக்கு உங்களுடைய குணம் என்ன அப்படிங்கறத புரியவே புரியாதுங்க. இதுதான் வந்துட்டு பெரியவங்க சொல்லுவாங்க, மீன் அழுகிறதை யாருக்கு தெரியும் அப்படின்னு. உங்களுடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் வெளியே காட்டாதனாலவே நீங்க ரொம்பவே நல்லா இருக்கீங்க அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. சோ இது ஒரு விதத்துல உங்களுக்கு சாதகமா இருக்குன்னு நீங்க நினைச்சாலும் நிச்சயமா சொல்றேங்க, அது உங்களுக்கு பாதகமா தான் இருக்கு. ஒருத்தவங்க உங்களை தாக்குறாங்க, உங்களுக்கு வலிக்குது நீங்க சொன்னீங்கன்னா தான் அவங்க அடிக்கிறதுக்காவது கொஞ்சம் தயங்குவாங்க. நீங்க வலிக்காத மாதிரி நடிக்கிறதுனால என்னவோ தெரியல, மத்தவங்க எல்லாரும் உங்களவே டார்கெட் பண்ணி கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சோ அதுக்கு ஒரே வழி இதுதாங்க, எனக்கு வலிக்குது நீ தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லுங்க. இது வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். கூட பிறந்தவங்க உங்களை வந்துட்டு நோக்கடிக்கலாம், பெத்தவங்க, கட்டிக்கிட்டவங்க, பெத்த பிள்ளைகள் வரைக்கும் நீங்க உங்க மனசை வெளிப்படுத்தாத வரைக்கும் இது நடந்துகிட்டே தாங்க இருக்கும். இதுக்கு மட்டும் ஒரு மாற்றம் பிறக்கணும்னு நினைச்சுனாக்கா நீங்க தாங்க கொஞ்சம் மாறிக்கணும். இல்ல மேடம் நான் சொன்னா மட்டும் எனக்கு பெருசா நடந்துட போகுதா அப்படின்னா நடக்குதோ நடக்கலையோ, பட் உங்களுடைய மனசுல இருக்கிறத வெளிப்படுத்துங்கன்னு சொல்றேன். அதுக்குன்னு எல்லாத்தையும் வெளிப்படையா இருக்குன்னு நான் சொல்ல கிடையாதுங்க. உங்களுடைய கஷ்டங்களை கொஞ்சமாச்சும் வெளிக்காட்டுங்க முடிஞ்ச அளவுக்கு. அட நீங்க நல்லாவே இருங்களேன், அதை வெளிக்காட்டிக்காம கொஞ்சம் அப்படி இப்படின்னு இந்த கலியுகத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் குணத்தை மாத்திக்கோங்க. நல்லவங்க கிட்ட நல்ல விதமாகவும், கெட்டவங்க கிட்ட உங்களுடைய குணநலங்களையும் உங்களுடைய பர்சனல் விஷயத்தையும் கொஞ்சம் மறைச்சியும் வாழ்ந்தீங்க அப்படின்னாக்கா மீனராசிக்கு சாதகமான பலன்கள் உண்டு. அப்படிப்பட்ட குணநலம் கொண்ட மீன ராசிக்காரங்களே, அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகளுடைய அமைப்பை பொறுத்தும், இந்த மாசத்துல எந்த கிரகங்கள் மாற்றம் அடைகிறாங்களோ அவங்களுடைய மாற்றத்தை பொறுத்தும் பலன்கள் சொல்லலாங்க.
நான் எப்படிங்க பலன் சொல்ல முடியும்? உங்களுடைய ஜாதகம் என் கையில இல்ல, உங்களோட பேரோ ஊரோ உங்களுடைய பிறந்த டேட் ஆஃப் பர்த்தோ எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, அதாவது மீன ராசியை பொறுத்த வரைக்கும் மீனத்துல பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்களுடைய பொது பலன்களை நம்ம சொல்ல முடியுங்க. அந்த வகையில உங்க ராசியில கிரக நிலைகள்னு பார்த்தோம்னாக்க ராசியில ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. இவர் யாரு? பாம்பு கிரகம். அடுத்த தைரிய வீரிய ஸ்தானத்துல பூமிக்காரகனான செவ்வாய் பகவானும் நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய குரு பகவானும் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க. அடுத்துதான் சுகஸ்தானத்துல சந்திர பகவானும், பஞ்சமஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான் வக்ரகதியிலும் சுக்கிர பகவான், இவங்க 3 பேரும் கூட்டணியில இருக்காங்க. இவங்க 3 பேருக்குமே ஒவ்வொரு குணங்க. அவங்க 3 பேரும் சேர்ந்ததுனால எந்த மாதிரியான பலன்கள்? அடுத்ததா களத்திரஸ்தானத்துல கேது பகவானும், அயன சயன போகஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியிலும் இருக்காருங்க. இதை தொடர்ந்து கிரக மாற்றம்னு பார்த்தோம்னாக்கா ஆல்ரெடி 1/8/2024 அன்னைக்கு, அதாவது அந்த மாசத்துடைய முதல் நாள்லயே சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. அடுத்ததா 16/8/2024 அன்னைக்கு சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு அவரும் மாறிட்டாரு. இவங்களை தொடர்ந்து 10 நாள் கழிச்சு 26/8/2024 அன்னைக்கு 2 கிரகங்கள் மாற்றமாக போறாங்க. அதாவது ஆல்ரெடி இடம் மாறின 1ஆம் தேதி இடம் மாறின சுக்கிர பகவான் 26/8/2024 அன்னைக்கு ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்துக்கு மாற போறாருங்க. அதே நாள்ல அவர் கூடவே செவ்வாய் பகவானும் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாற போறாரு. இவங்களை தொடர்ந்து மாசத்துடைய இறுதி நாள்னு சொல்லக்கூடிய 31/8/2024 அன்னைக்கு புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற போறாருங்க. சோ கடைசி நேரத்துல கூட கிரகங்கள் வந்து மாற்றமாகறாங்க. அது உங்களுக்கு சாதகமாவே இருக்குங்க. உங்களுக்கு பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நட்பினை கூட உயிரை விட மேல நினைக்கக்கூடியவங்க மீன ராசிக்காரங்க. எப்படிங்க, நீ எனக்கு உயிரு அப்படின்னு வந்து காதல் கிட்டதான் சொல்லுவாங்க. ஆனா இவங்க நட்பவே வந்துட்டு உயிரா தான் பார்ப்பாங்க. இதனாலவே பல நண்பர்கள் இவங்களை வந்து பதம் பார்த்திருப்பாங்க. தப்பா நினைக்காதீங்க, இது நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனாலும் விட்டு கொடுத்து நிறைய இடங்கள்ல ஏமாந்து நின்னு இருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா உங்களுடைய குணம் என்ன தெரியுங்களா? நான் முன்னுக்கு வரணும்னா யாரோட உதவியும் வேணாங்க, நானே படிப்படியா முன்னுக்கு வந்துக்கிறேன், விழுகிறனோ எழுகிறனோ அது என்னுடைய உழைப்பிலேயே இருக்கட்டும்னு நினைக்கக்கூடியவங்க. எப்பவுமே சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க. தைரியமா எந்த ஒரு செயலையும் செஞ்சு முடிப்பீங்க. பெரிய வேலையை கூட, அதாவது மத்தவங்க தயங்கி நிற்கக்கூடிய வேலையை கூட சர்வசாதாரணமா செஞ்சு முடிப்பீங்க. அதுக்குன்னு மத்தவங்க உதவி வேணான்னு தான் இருப்பீங்களே தவிர்த்து நீங்க மத்தவங்களுக்கு உதவி செய்ய மாட்டீங்கிறது அர்த்தம் கிடையாது. தாராளமா உதவி செய்வீங்க. இருந்தாலும் ஒரு எப்படி இந்த மீன் வந்து பாத்தீங்கன்னாக்க நமக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கும், பட் கைக்கு சிக்காது இல்லையா? அதே மாதிரிதான் நல்லவங்க கூடயும் இருப்பீங்க, கெட்டவங்க கூடயும் இருப்பீங்க. யாரு கூட வந்துட்டு அட்டாச்மெண்ட் ஆகணும், யாரை விட்டு விலகி இருக்கணுங்கிறது உங்களுக்கு சர்வசாதாரணமா தெரியுங்க. இப்படி இருந்தும் ஏன் மீனராசி பல இடங்கள்ல வீழ்ச்சி ஆகுது அப்படின்னா உங்க கஷ்டத்தை வெளிக்காட்டாம இருக்கிறதுனால மட்டும்தான். அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க.
சரிதான் மேடம், நீங்க சொல்றது ஓகே தான், இன்னும் சிறப்பா நான் வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னா என்ன பண்ணட்டும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம வீடியோ பதிவு பாருங்க. நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு பதில் கிடைக்குங்க. கடவுளுக்கிட்டையும் கேட்டிருப்பீங்க, ஏன் கடவுளே எனக்கு இந்த மாதிரியான வாழ்க்கை, நானும் பார்த்தோம்னா யார்கிட்டயும் உதவின்னு போய் நிக்கிறதில்ல, யாரோட உழைப்பையும் நான் திருடுறதில்ல, எனக்கு வாய்ப்பு கூட நான் உழைச்சு முன்னேறிக்கிறேன்னு தான் சொல்றேன், அந்த வாய்ப்பையும் ஏன் இப்படி தட்டி பறிக்கிறேன்னு தான் நீங்க சண்டை போட்டிருப்பீங்க கடவுள்கிட்ட. இப்படி தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு வாழ்க்கையை உருட்டி கொண்டிருக்கக்கூடிய மீன ராசிக்காரருக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர போகுதுன்னு சொல்றேன். தம்ப்நெயில்ல என்னவோ 5 பிரச்சனை தீர போகுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இல்லைங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்க போகுது. வாக்கு வன்மையால எல்லாமே நன்மைகளாக கிடைக்க பெற போறீங்க. அனுகூலமான பலன்கள் மட்டுமே உங்களுக்கு வரப்போகுது. பண வரவு அப்படிங்கிறது மனசுக்கு திருப்தியை தரப்போகுது. புதிய நபருடைய அறிமுகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல விதங்கள்ல அனுகூலமான பலன்களை கொடுக்க போகுது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே சாதகமாக நடந்து முடிய போகுது. புதுசா வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகமான அமைப்பு இருக்கு. இருந்தாலும் வண்டி வாகனத்துல செல்லும் போது கொஞ்சம் கவனமா இருங்க அதை பயன்படுத்துறப்போ. அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மீனராசியை பொறுத்தவரைக்கும் தொழில்ல வியாபாரத்துல எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். நிதி நிலைமை அப்படிங்கிறது சீர்படுங்க. புதுசா ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க. அதன் காரணமா உங்களுடைய சிரமங்கள் குறையும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய மீனராசிக்கு வேலை பளு அப்படிங்கிறது குறைய போகுதுங்க. நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்க போகுது. குடும்பத்திலையும் ஒற்றுமை உண்டாக போகுது. மேலும் சொல்லணும்னாக்க குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த இறுக்கமான நிலை அந்த சூழ்நிலை மாறி மகிழ்ச்சி உண்டாக போகுது. மனம் விட்டு பேச போறீங்க. நீ இல்லைனா நான் இல்லை, நான் இல்லைனா நீ இல்லைன்ற அளவுக்கு உங்களுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு இருந்து வந்த மன வருத்தம் நீங்கி அவங்களோடையும் சந்தோஷமா வெளியே சென்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லா காரியங்களையும் அனுகூலமான பலன் உண்டுங்க. உங்க மனசை வாட்டிக்கிட்டு இருந்த அந்த கவலை அப்படிங்கிறத நீங்கி நிம்மதி உண்டாக போகுது. அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வீண் அலைச்சல்கள், காரிய தாமதம் இதெல்லாம் வந்துட்டு ஏற்படலாங்க. புதுசா நீங்க முயற்சிகள் செய்யறீங்க அப்படின்னாக்கா அதை தள்ளி போடுவது கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்லதுங்க. மேலும் யார்கிட்டயா பேசுறீங்க அப்படின்னாக்கா உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீங்க. உங்களுடைய உணர்ச்சிக்கு மத்தவங்க மதிப்பு கொடுத்து நடந்துப்பாங்க. எல்லாவற்றிலும் நீங்க எதிர்பார்த்த நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாக போது. முக்கியமா பண விஷயத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரியே எதிர்பார்த்ததை விட அதிகமா பண வரத்து கூட போகுது. அடுத்த அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாளாக உங்களுக்கு இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கும். எதையுமே செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சாமர்த்தியம் உண்டாகும். அரசாங்கம் மூலமும் லாபம் ஏற்படுங்க. வெளியூருக்கு போகிறது, வெளிநாட்டு பயணம் மேற்கொள்றது இது எல்லாமே சாதகமா இருக்கும். முக்கியமா மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண முழு மூச்சோட செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி உண்டுங்க. மேலும் எதிர்காலம் பற்றிய உங்களுடைய சிந்தனைகள் மேலோங்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மீன ராசிக்கான பொது பலன்கள். அடுத்த நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்குறப்ப உங்களுக்கு கூடுதல் தெளிவு கிடைக்கும். அந்த வகையில பூரட்டாதி நட்சத்திர 1ஆம் பாதம் இந்த மாசம் அப்படிங்கிறது குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்குவதன் மூலம் செலவு உண்டாகுங்க. உங்களுடைய உடன்பிறப்புகளும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களுடைய உறவுக்காரங்களுடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பிள்ளைங்கிட்ட கொஞ்சம் அனுசரணையா நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. அடுத்ததா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலோடு ஈடுபட்டு காரிய வெற்றி காண போறீங்க. பண வரத்து அப்படிங்கிற திருப்தியை தரப்போகுது. வாக்குவாதத்தை தவிர்ப்பது மட்டும் உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. எதை செய்யறதா இருந்தாலும் சரி மிகவும் கவனமாக ஈடுபடுவது நல்லது. பிள்ளைகளை பத்தின கவலை அப்படிங்கிறது நீங்குங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாகும். அடுத்ததா ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது மனசுல அவ்வப்போது வீண் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. மத்தவங்களுக்காக உதவ போய் வீண் பிரச்சனையில மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எங்கும் கவனம், எதிலும் கவனம். முக்கியமா திடீர்னு கோபம் வருங்க. அந்த கோபம் அப்படிங்கிறது தேவையில்லாத சிக்கல்களை ஏற்படுத்திடும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தேவையற்ற வீண் செலவுகளுக்கு ஆளாகிறதுக்கும் நேரிடுங்க. செலவையும் சிக்கனமா செலவு பண்ணுங்க. ஆன்மீக எண்ணங்கள் ஏற்படும். தொழில்ல வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இருந்து வந்த இழுபறியான நிலை மாறுங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு பணி சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுங்க. வீண் அலைச்சல்கள் உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒரு சிலருக்கு தாங்க. ஆக மொத்தத்துல பல விதங்கள்ல நன்மைகளையும் ஒரு சில இடங்கள்ல நீங்க கவனமா இருக்கணுங்கிறத மட்டும் சொல்லுதுங்க. இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்க சிவபெருமானை அனுதினமும் வணங்கி வர எல்லா காரியங்களும் நல்லபடியா நடக்குங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். அடுத்த அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா ஞாயிறு, புதன், வியாழன் கிழமைகள் வந்து மீன ராசிக்கு உகந்த நாளுங்க. உங்களுக்கு மேலும் சொல்லணும்னாக்கா அதிர்ஷ்டமான தினம் ஆகஸ்டுடைய இறுதி நாளான 31ங்க. அந்த நாளும் நீங்க சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கலாங்க. மேலும் நீங்க தவிர்க்க வேண்டிய நாளுன்னு பார்த்தோம்னாக்கா சனிக்கிழமைகளை தவிர்த்துடுங்க. நீங்க அணிய வேண்டிய அதிர்ஷ்ட கல்லுன்னு பார்த்தோம்னாக்கா புஷ்பராகம் அணிய அதிர்ஷ்டம் உண்டாகுங்க. அதிர்ஷ்டமான நிறங்கள்னு பார்த்தோம்னாக்கா மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. தவிர்க்க வேண்டிய நிறங்கள்னு பார்த்தோம்னாக்கா பச்சை மற்றும் நீல நிறத்தை தவிர்த்துடுங்க. உங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது தொடர்ந்து நீங்க செய்யணும்னா ஒவ்வொரு வியாழக்கிழமைகளும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வதன் காரணமா உங்களுடைய கஷ்டங்கள் நிச்சயமா நிலைக்காதுங்க. தடைகள் தாமதங்கள் விலகும். எடுத்தக்கூடிய காரியங்களை நீங்க எடுத்த மாதிரியே சீக்கிரமா செஞ்சு முடிச்சு வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்பை அந்த குரு தட்சிணாமூர்த்தி ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏன்னா வழிகாட்டியா ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா நமக்கு வெற்றி பெறுவது ஈஸி தானே. அதே மாதிரி தாங்க குரு தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடு மீன ராசிக்கு வெற்றியை பெற்று தருங்க. இன்னும் சிறப்பாக இருக்க அனுதினமும் குரு தட்சிணாமூர்த்தியுடைய படத்தை உங்களுடைய போன்லயோ இல்ல வீட்லயோ வச்சுட்டு தினமும் காலைல நீங்க வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி அவருடைய முகத்தை பார்த்துட்டு ஓம் ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி போற்றி அப்படின்னு அவருடைய நாமத்தை 3 முறை, 9 முறை இல்ல 27 முறை சொல்லி முடிச்சுட்டு வெளியே கிளம்புங்க. நீங்க போகக்கூடிய காரியங்கள் நீங்க நினைச்ச மாதிரி ஈடேறி வரும்.
அவ்வளவுதாங்க. இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பதிவை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். ஒவ்வொரு நாளும் சிறப்பான நாளாக மீனராசிக்கு அமையணும்னு சொல்லிட்டு நானும் குரு தட்சிணாமூர்த்தி கிட்ட மனசார வேண்டிக் கொள்கிறேன். எல்லாமே நல்லதாவே நடக்கட்டுங்க. வாழ்க வளமோடு. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Varahiamman Rasi Palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதை தாண்டி ஏதாவது தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நல்லதே நடக்கும்.